Hi friends, welcome to Jinitha's lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே vlog தாங்க பார்க்க போகிறோம். சண்டே அப்படின்னாலே எல்லார் வீட்லேயும் ஓடுறது, பறக்கிறது, தாவுறது, நீந்துறது அப்படின்ட்டு எல்லா வகையாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ஃபிஷ் எடுக்கலாம் அப்படின்ட்டு Abudhabi யில் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட் தான் போயிருந்தோம். சரி, இங்கே இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவை ஃபுல்லாக எடுத்திருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி இங்கே UAE யில் டோல்கேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஊர் மாதிரி அமௌண்ட்டு நின்று பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த பிளேஸை கிராஸ் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம அக்கௌண்ட்லேருந்து அவங்களே அமௌண்ட் எடுத்துக்குவாங்க. இந்த மெத்தட் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. எங்கள் வீட்டிலேருந்து ஃபிஷ் மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் தான். நாங்கள் வந்து காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்பியிருந்தோம். அப்போவே பார்த்திங்கன்னா செம வெயில், வெளியே வர முடியல இங்கெல்லாம். இப்போது அவ்வளோ வெயில் இருந்தாலும் இங்கே வந்து ரோட் சைடெலாம் மரம் செடி எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு நீட்டாக சூப்பராக வச்சுருக்காங்க. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டவர் தான் இது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டில் தான் கட்டியிருக்காங்க. மேலேயும் வண்டி போகும், கீழேயும் வண்டி போகும். இது வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போகிற அளவுக்கு கட்டியிருக்காங்க. UAE யில் வந்து வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா நிறைய ரூல்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். குழந்தைகளெல்லாம் முன்னாடி உட்கார வச்சுட்டு நம்ம வண்டி ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டணும் அப்படின்னா நமக்கு ஃபைன் விழும். அதே மாதிரி ஒவ்வொரு ரோட்டில் போகிறப்போ ஒவ்வொரு ஸ்பீடு வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்பீடு தான் நம்ம ஓட்டணும். அந்த ஸ்பீடை தாண்டி நம்ம ஓட்டுறோம் அப்படின்னா நமக்கு ஃபைன் வரும். இதே மாதிரி இந்த மெத்தட் வந்து நம்ம ஊர்லேயும் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆக்சிடென்ட்லாம் கம்மியாகும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபிஷ் கடைக்கு வந்தாச்சு. இதான் அதோட என்ட்ரன்ஸு. இப்போ வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இங்கே உள்ள ஃபிஷ் கடையில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. அதாவது நம்ம இது ஃபிஷ் மார்க்கெட்டா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால நல்லாவே கூட்டம் இருந்துச்சு. எல்லா மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம லோக்கல் ஷாப்பில் வாங்குறதை விட இங்கே வந்து எல்லா மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்து ரேட்டுமே நமக்கு வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம நார்மலாக பக்கத்தில் கடையில் வாங்குறப்போ ரேட்டு கூட தான் இருக்குது. இங்கே வந்து நான் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு அந்த மாதிரிலாம் பெட்டி பெட்டியாக தான் மீன் வாங்கிட்டு போனாங்க. க்ளீன் பண்ணி பார்த்திங்கன்னா அவங்க அடிக்கடி வந்து இப்படி க்ளீன் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் நமக்கு அந்த மீனோட ஸ்மெல் இல்லை. நம்ம மீன் வாங்கி வெயிட் போட்டு கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நீட்டாக நமக்கு கட் பண்ணி எந்த ஷேப்பில் வேணும் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணி நீட்டாக கொடுத்துருவாங்க. ஒரு டோக்கனும் கொடுத்துட்றாங்க. நமக்கு நம்பருமே இதில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மீன் க்ளீன் பண்ணிட்டாங்க அப்படின்னா மேலே நம்பர் பார்த்து நம்ம போய் வாங்கிக்கலாம். இந்த சிஸ்டம் சூப்பராக இருக்குல்ல. இதான் எங்களோட நம்பர். நாங்கள் வந்து மீன் கட் பண்ண கொடுத்துட்டு இதில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். சரி வர்ற வரைக்கும் இதில் உட்காந்துருக்கலாம் அப்படின்ட்டு. மீனுமே நல்லா நீட்டாக நமக்கு எந்த ஷேப்பில் வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்க அதே ஷேப்புக்கு நீட்டாக கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கு வந்து அமௌண்ட் பார்த்திங்கன்னா டென் கிராம்ஸ் வாங்குறாங்க.
நீட்டாக அழகாக கட் பண்ணி நமக்கு வந்து கவரில் கட் பண்ணி போட்டு கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து பொரிக்கிறதுக்கு வேணுமா இல்லை குழம்புக்கு போடுறதுக்கு மாதிரி வேணுமா அப்படின்ட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய மீன் இருந்துச்சுங்க. எந்த மீன் வாங்கினே தெரில. அதே மாதிரி இந்த மாதிரி ஊறுகாய், அப்புறம் கருவாடு எல்லாமே இங்கே இருக்குது. நாங்கள் வந்து ஒரு வழியாக மீன் வாங்கிட்டு வீட்டுக்குமே கிளம்பிட்டோம். நாங்கள் போகும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரைக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் தான் மாமரம் இருக்கும். இங்கே பாருங்கள், ரோட் சைடு எந்த அளவுக்கு மாமரம், இது எல்லாமே மாமரம் தான். சூப்பராக இருந்து பார்க்குறக்கே. ஒரு சில மரத்துலலாம் மாங்காய்லாம் கிடந்துச்சு. நாங்கள் போகும்போது மணி பார்த்திங்கன்னா பதினொன்னே முக்கால் ஆக போகுது. இனி தான் போய் சமைக்கணும். நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து அயில மீன் வாங்கியிருந்தேன். இது வந்து அரை கிலோ வாங்கியிருந்தேன். பதினஞ்சு கிராம்ஸ் தான். ஆனால் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது வந்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக பொரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா மத்தி மீன். எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து இதை சால மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒன் கேஜி வந்து டென் கிராம்ஸ் தானே. ரொம்ப பரவாயில்ல, மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது பொரிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ஆஃப் கேஜி வந்து இறால் வாங்கிட்டு வந்தேன். இதுவுமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி தந்தாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சண்டே வந்து சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு தான். சூப்பராக சமைச்சு நல்லா சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஒரு தூக்கத்தை போட வேண்டியதான். இனி நான் போகிறதுக்கு முன்னாடியே வந்து குழம்புக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். ஸோ அதனால் சீக்கிரமாக வந்தோடனே குழம்பு வச்சு நல்லா நீட்டாக சாப்பிட்டாச்சு. நீங்கள் வந்து Abudhabi யில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மார்க்கெட் போய் பாருங்கள். ரேட் எல்லாமே நல்லா ரீசனபிளாக இருக்குது. மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் கொஞ்சமாக இன்றைக்கி குழம்பு வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன், இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜினிதாஸ் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.